Hi friends, welcome to Kavi Minutes. இது ஒரு Casual Talk. ஒரு கணவன் மனைவிக்கு கால் அமுத்துற ஒரு வீடியோ பார்த்தேன். அதை குறித்து, அதாவது அந்த பொண்ணு வந்து காரோட பேக் சீட்ல உட்காந்துக்கிட்டு கியர் பாக்ஸ் மேல கால் வச்சுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒரு கையில ஸ்டியரிங் பிடிச்சிட்டு ஒரு கையில அந்த பொண்ணோட கால் அமுத்தி விட்டுட்டு இருந்தாரு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா தான் இருந்துச்சு. இது மாதிரி நிறைய வீடியோஸ் இப்ப வருது. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் கால் அமுத்தி விடுறது வந்து வீட்டுல சோஃபால உட்காந்துருக்கும் போதோ சேர்ல உட்காந்துட்டு இருக்கும் போதோ அந்த மாதிரி நிறைய எடுத்து போடுறாங்க. ஆனா இந்த பர்டிகுலர் வீடியோ பார்க்கும் பொழுது எனக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருந்தது. அதனால தான் நான் அது அது தொடர்பாக ஒரு shorts ஒன்று போட்டிருந்தேன். இப்போ நம்ம ஒரு கார் வச்சிருக்கோம். நம்ம கார்ல நம்ம வெளியே போறோம். காருக்குள்ளார நம்மளோட பர்சனல் ஸ்பேஸ், நம்மளோட பர்சனல் திங்ஸ். ஆனா நம்ம போற ரோடு இருக்கு இல்லையா, அது எல்லாருக்கும் பொதுவானது. It's for public. அப்போ நம்ம பப்ளிக்ல ஒரு போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும். ரோட் சேஃப்டிங்கிறது நமக்கு மட்டும் இல்லைங்க, ரோட்ல போற மத்தவங்களுக்கும் நம்மளோட டிரைவிங் வந்து சேஃபா இருக்கணும். ஹைவேஸ்ல நம்ம எவ்வளவோ ஆக்சிடென்ட்ஸ் கேள்விப்படுறோம். அதாவது இந்த பக்கம் லேன்ல போயிட்டு இருக்கிற கார் வந்து பிறண்டு வந்து விழுந்து கம்ப்ளீட்டா ஆப்போசிட் சைட்ல போய் விழுந்து அந்த பக்கம் பேசாம போயிட்டு இருக்கிற வண்டி மேல எல்லாம் போய் விழுந்து காலி பண்ற கதையெல்லாம் நம்ம கேட்கிறோம். அதெல்லாம் வந்து கண்ணிமிக்கிற நேரத்துல நடக்கிற கேர்லெஸ்னஸ்னால வர்ற நிகழ்வுகள் தான் பெரும்பாலான ஆக்சிடென்ட்ஸ்க்கு காரணம். இப்போ நம்ம இது வந்து ஒரு ஷோ ஆஃப் கல்ச்சர். கணவன் வந்து மனைவிக்கு காலம் தீ விடுறது அப்படிங்கிறது பல குடும்பங்கள்ல ரொம்ப சாதாரணமா இருக்கலாம், ஜஸ்ட் லைக் that நடக்கிறதா இருக்கலாம். அஃப்கோர்ஸ் நிறைய பெண்களுக்கு வந்து அந்த கொடுப்பினை இல்லாம கூட இருக்கலாம். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸே வந்து சொல்லி நான் கே நான் கேட்டிருக்கேன், என்னப்பா நான் அவர்லாம் ஒரு நாளும் கூட இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு, அவர் வந்து அது பெரிய கௌரவ குறைச்சல் அவருக்கு அப்படின்னு சொல்ற பெண்கள் இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி வீடியோஸ்ல போய் பார்த்தோம்னா கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெண்கள் ரொம்ப ஏக்கமா சொல்லுவாங்க. சில பேர் அதை வந்து நமக்கு கிடைச்சது அவ்வளோதான்ப்பா, நமக்கு வச்சது அவ்வளோதான்ப்பா அப்படின்னு ஈஸியா கூட கடந்து போறவங்க இருக்காங்க. ஆனா இது வந்து நமக்கு ஒண்ணு கிடைக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம், பாத்தியா எனக்கு என்ன கிடைச்சிருக்கு பாத்தியா, எனக்கு லைஃப் எப்படி இருக்கு பாத்தியா, என் புருஷன் எப்படி இருக்காரு பாத்தியா அப்படிங்கிற ஒரு ஷோ ஆஃப்குள்ளாரே வர்றதுனால சாதாரணமா இப்ப பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு இதை எடுத்து அதை வந்து வீடியோல போடணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வருது. ஒரு கார்ல நம்ம போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த கியர் ஏதோ ஒரு மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு, இல்ல திடீர்னு யாராச்சும் ஒரு குறுக்க ஒரு நாய் வருது, ஏதோ ஒரு வண்டி வருது, ஒரு பிரேக்கை போடணும் அப்படிங்கிற போது இந்த பொண்ணு கால் அமுத்தி விட்டுட்டு இருக்கிற போது எந்த அளவுக்கு வந்து அவருக்கு கவனம் இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன்னா எனக்கு ஒரு மாதிரி என்னால அது என்னவோ ஏத்துக்க முடியல. ஸோ இந்த ஷோ ஆஃப் கல்ச்சர் பார்க்கும் பொழுது singapore ல நான் பார்த்த சில காட்சிகள், அது தொடர்பான நான் நான் எனக்கு என்ன புரிதல் இருந்தது அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதாவது மெட்ரோ ட்ரெயின்ல ஈவினிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கர க்ரௌடடா வரும், நிற்கவே இடம் இல்லாத அளவுக்கு க்ரௌடடா வரும். சில பேர் கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஒரே சைடு வர ட்ரெயின்ல அங்கே வேலை பார்த்துட்டு வருவாங்க, வேற வேற ஸ்டேஷன்ல மீட் பண்ணி ரெண்டு பேருமா வருவாங்க, அந்த மாதிரிலாம் வருவாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாயந்தர நேரத்தில் அவ்வளோ க்ரௌடடாக இருக்கும்போது ஒரு இடம் கிடைச்ச உடனே ஒரு ஒரு கணவர் என்ன பண்ணாரு, அவங்க மனைவியை உட்கார சொல்லிட்டாரு. உட்காந்தோன்னா அந்த பொண்ணு ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு சீன தம்பதி.
அப்புறம் அவங்க வந்து ரொம்ப டயர்டா இருந்தாங்க. இவர் வந்து என்ன பண்ணாரு, இவர் நின்னுக்கிட்டு, இவருமே டயர்டா தான் இருந்தாரு. இவர் நின்னுக்கிட்டு அப்படியே அந்த அம்மாவை கட்டி அணைச்சிக்கிட்டாரு. அப்படியே ஒரு வயிறு மேல அந்த அம்மா சாஞ்சிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க தலையை தடவி கொடுக்கறதாகட்டும், தோள்பட்டையை போட்டு அமுத்தி விடுறதாகட்டும், அப்புறம் குனிஞ்சு ஒரு நெத்தியில முத்தம் கொடுக்கறதாகட்டும், அவ்வளோ க்ரௌடடா இருக்கிற ஒரு ட்ரெயின்ல இந்த காட்சி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு விகல்பமே இல்லாம இருக்கும். அவங்களுக்கு வந்து எங்களோட அன்பையோ எங்களோட இந்த புரிதலையோ எங்க நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிறதையோ இதை வந்து நாங்க மத்தவங்களுக்கு காட்டிக்கணுங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப இயல்பா இருப்பாங்க. அதுதான் அந்த அந்த காதல்ல அழகே. அதுதான், எதுவுமே ஷோ ஆஃபே கிடையாது. அங்க அவ்வளோ காதல் இருக்கு, அவ்வளோ ஒரு புரிதல் இருக்கு, அவ்வளோ ஒரு அனுசரணை இருக்கு. ஆனா அந்த கணவனாகட்டும் இல்ல என் ம என் புருஷன் இப்படி பண்றான் பாருன்னு அப்படியே அப்படி பெருமையா அப்படி பாக்குற மாதிரி அந்த மாதிரி அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவ்வளோ இயல்பா இருக்கும். இந்த மாதிரி காட்சிகள் வந்து நான் நிறைய பார்த்திருக்கேன். அதே மாதிரி இந்த வயசான தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்திருக்கேன். பிளே கிரவுண்ட்லயோ எக்ஸசைஸ் பண்ற இடத்துலயோ இல்ல ஃபுட் கோர்ட்லயோ பாத்தீங்கன்னா அந்த தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க. பாட்டிக்கு பாத்தீங்கன்னா அந்த முட்டிங்கால் வலி எல்லாம் இருக்கும் இல்லையா, தாத்தாவுமே ரொம்ப வயசானவரா இருப்பாரு. பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து பக்கத்து சேர்ல உட்காந்துருப்பாங்க. அப்படியே அந்த தாத்தா வந்து அந்த பாட்டிக்கு அப்படியே காலை அப்படியே நீவி விடுறது, அந்த முட்டி அப்படியே போட்டு தேய்ச்சி விடுறது, அப்படியே அந்த தொடையோட காலை அப்படியே குனிஞ்சு அப்படியே அமுத்தி விடுறது, அந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்த்திருக்கேன். அவ்வளோ ஒரு இயல்பா இருக்கும் அந்த லவ் வந்து. அதே மாதிரி அந்த ரொம்ப வயசானவங்க ஒன்னா சேர்ந்து போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி கையை கோத்துக்கிட்டு அந்த மாதிரி போய் சாப்பிட்றதோ ஒரு காஃபி ஷாப்புக்கு போறதோ மழையில அப்படியே ஒதுங்குறதோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அது இன்னைக்கு சோஷியல் மீடியால அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளோ ஷோ ஆஃப் தேவையில்லை. காதல் வந்து ரொம்ப அழகானது, ரொம்ப இயல்பானது, எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியது, எல்லார்கிட்டையும் இருக்க வேண்டியது, எல்லாராலையும் பாராட்டப்பட வேண்டியது. ஆனா அதை இவ்வளோ பகட்டா வெளியே காட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய டாபிக்ல கேஷுவலா பேசலாம். உங்க பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.